இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு மூன்று முறை இந்த மாதிரி நீங்கள் வந்து மசாஜ் மூன்று முதல் ஆறு முறை வந்து நீங்கள் செய்யலாம் இது கிளாக் வைஸும் செய்யலாம் இப்படி ஆண்டி கிளாக் வைஸும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம் உங்கள் கையாலேயே நீங்கள் செஞ்சுக்கலாம் யாராவது வீட்டில் வந்து ஹெல்ப் பண்ணாங்கனாலும் மிக சிறப்பு என்ன சொல்கிறது ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட வந்து சந்தோஷம் அவ்வளோ வராது அவ்வளோ சந்தோஷம்தான் இருக்குது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இவ்வளோ லேசர் பண்ணோம் கோயம்புத்தூர் போய் பார்த்துட்டேன் பெங்களூர் போய் பார்த்தேன் அங்கங்கே போய் பார்த்துட்டு என்னடா இந்த சின்ன வயசுல இவ்வளோ குறைபாடு வந்துச்சு கடவுள் நமக்கு இவ்வளோ பெரிய மிகப்பெரிய தண்டனை கொடுத்துட்டாரு ஸோ இது இந்த முக்கியமான இந்த மருந்து இருக்கிறதுனால அவர் கண்ணுக்கு வந்து லூப்ரிகேஷன் ஏன்னா இது வந்து நம்ம ஆயில் பேஸ்ட் தான் அவங்க கொடுக்குறோம் ஸோ அது கொடுக்கும்போது இது ஒரு கண்ணுக்கு வந்து நல்ல லூப்ரிகேஷன் வந்து கிடச்சிது கண் பார்வை வந்து மேம்படுச்சு சொன்ன நம்ம மெத்தட்ஸ் வரை அந்த பயிற்சிகள் சொல்லியிருந்தோம் அதையும் ஃபாலோ பண்ணேன் நீங்கள் பார்த்துருப்பீங்க அதாவது உங்களுக்கும் கண் கண் சார்ந்த பிரச்சினை இருக்குது கெட்ட பார்வையாக இருக்கலாம் பார்வையாக இருக்கலாம் கண்ணு குளுக்காமல் இருக்கலாம் ப்ரெஷராக இருக்கலாம் கேட்ராக் வளர்ந்துருக்கலாம் ரெட்டினோ பதியாக இருக்கலாம் மாலைக்கண் நோயாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் சரி கண்ணில் ஒரு இம்ப்ளமேஷன் இருக்கலாம் இல்லை ரெட்டாக இருக்கலாம் கண் திறக்க முடியாமல் இருக்கலாம் கண் எரிச்சலாக இருக்கலாம் இது எல்லாத்துக்குமே இவர்கிட்ட இருக்கிற இந்த ஆண்டோர் தொழில் உங்களுக்கு அனைவரும் காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து வணக்கம் நான் உங்களை அன்பு பல வருஷமாக கண் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது அது எப்படி சரியாச்சு இம்ப்ளமேஷன் இருந்தது அது எப்படி சரியாச்சு ஈவினிங் டைமில் ரொம்ப பர்ரா தெரிஞ்சுது இப்போ கிளியராக தெரியுதான் அது இல்லாமல் அல்சர் பிரச்சனை இருந்தது நிறைய மருத்துவர்களை போய் சா பார்த்தும் அல்சர் சரியாவில்ல உடம்புலாம் வலிக்கு உடம்புலாம் வலிக்குமா அவர் செய்கிற வேலை அப்படி அதே மாதிரி அந்த உடம்புலாம் வலிக்கும் போது பெயின் கிலர் போட்டாலும் அந்த வழி அப்போதைக்கு போகும் திருப்பி வந்துடும் சொன்னார் இதெல்லாம் எப்படி சித்த மொத்தத்தில் சரியாச்சு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அவர் சொல்லும்போது அவர் அப்பாவோட கொடுத்துருந்தார் வீடியோ இப்போ நான் தனியாக கொடுக்குறேன் ஏன்னா நிறைய விஷயங்களை எனக்கு குணமாச்சுன்னு சொன்னார் அந்த முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஐயா வணக்கம் வணக்கம் சொல்லுங்க எப்படியா இருக்கீங்க நல்லா இருக்கேன் அப்போ கூட வந்தீங்க இப்போ தனியாக வந்திருக்கீங்க ஆமாம் ஆமாம் என்ன விஷயம் ஒன்றும் இல்லை கண்ணில் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக இருந்தது ஓ அந்த அந்த அப்படியே அலை அலையாக இருந்துட்டு இருந்தது நேரில் பார்த்தீங்கன்னா க்ளீயரன்ஸாக இருக்குது காமிங்க நேரில் பாருங்கள் இங் நீங்கள் பாருங்கள் இந்த இன்ஃப்ளமேஷன் சொல்லுவாங்க அதை அந்த கண்ணில் நிறைய இருந்தது அதை வந்து பார்க்க அதை பார்க்கும் கூட பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு லேயர் மாதிரி இருக்கும் அந்த இடத்துல பார்த்தீங்கனாக்கா ஒரு சுத்தமாக க்யூராக ஆகிடுச்சின்னு இதுக்கு பார்த்தீங்கனாக்கா நார்மலாக ஆண்டிபைட் கொடுப்பாங்க நார்மலாகும் ஆனால் இந்த ஆண்டவர் தைலத்தோடு சேர்த்து ஒரு சில மருந்துகள் கொடுக்கும்போது அதுவும் சரி ஆகிடுச்சி ஈவினிங் டைமில் இப்போ இப்போ எவ்வளோ ஈவினிங் டைமில் தெரியாது இப்போ இதனால் தெரியுதுன்னு சொன்னீங்களேன் ஈவினிங் டைமில் பார்த்திங்கனாக்கா வளைய வளைவாக தெரியும் அப்படியே மின்னல் அடிச்ச மாதிரி தெரியும் க்ளீயரன்ஸாக இருக்காது இந்த தைலம் போட்ட பின்னாடி க்ளீயரன்ஸாக தெரியுது ஓ இந்த டிராப்ஸ் விட்ட பின்னாடி காலையில் ஒரு சொட்டு எடுத்துக்குவ மறுபடியும் மாலையில் ஒரு சொட்டு எடுத்துப்பேன் ஃபர்ஸ்ட்டில் வந்து லைட்டாக இருந்தது கொஞ்சம் மங்களாக இருக்கிற மாதிரி இருக்கும் இப்போ பாத்தீங்கன்னா கிளியரன்ஸா இருக்கு இருக்கு கிளியரன்ஸா இருக்கு இதுக்காக நீங்க டாக்டரில் போய் பாத்துருக்கீங்க நிறைய டாக்டர் பாத்துட்டேன் அவங்களே என்ன சொன்னாங்க இப்போ ஏற்கனவே லேசர் பண்ணியிருக்கோம் மறுபடியும் வேணால் லேசர் பண்ணலாம் சப்போஸ் பார்வை வரந்தால் உங்கள் குட் லக் இல்லைனாக்கி எதுவும் பண்ண முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டாங்க நீங்க வீட்ல அப்பா கிட்ட சொன்னீங்களா என்னான்னு தெரியல எனக்கு பார்வை சுத்தமாக போயிடும் போயிட்டு இருக்கு போயிடும் போல இருக்கு பயமாக இருக்குன்னு இருக்குன்னு சொன்னேன் ஏன்னு கேட்டிங்கன்னா சரி நம்ம வாங்கிருக்கிற தையில வந்து அப்பாவை விட்டு பார்க்குறோன்னு பார்த்தோம் அப்பாவுக்கு அவ்வளோ வயசானவருக்கே க்யூர் ஆயிடுச்சு சரி நாமளும் விட்டுப்போ தான் பார்ப்போமே அப்படின்னு விட்டு என்ன பிரச்சனை இருந்து க்யூர் ஆச்சு அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கண்விலே உள்ள நரம்பே பாதிக்கப்பட்டிருந்துச்சு கண்ணுக்குள்ள இருக்கிற நரமே நரம்பே பாதிக்கப்பட்டிருந்துச்சு அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க ஆபரேஷன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்வை கிடைக்கிறதுக்கு சுத்தமாக சேண்ட்ஸே கிடையாதுன்னு சொல்லிட்டா அப்படி அதுக்கப்புறமா வந்து இந்த தைலத்தை வாங்கி நான் யூஸ் பண்ணதை வந்து அப்பாவை கொடுத்து அவர் குணமான பின்னு தான் இந்த தைலத்தை நானே வாங்கி யூஸ் பண்ணுறேன் நமக்கில்லை நாம் நமக்கில்லை அதனால் வந்து அவருக்கே வந்து இவ்வளோ வயசான அவருக்கே எனக்கு குணமானச்சு நாமளும் தான் யூஸ் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தைலத்தை வாங்கி யூஸ் பண்ணேன் இப்போ பார்த்தீங்கன்னாக்க கண் பார்வை நல்லா பளிச்சுன்னு தெரியுது இந்த சாயந்தர டைமில் மங்களாக தெரிகிறது இந்த வளையமாக தெரிகிறது இந்த கண்ணில் பூவில் கட்டுறது எரிச்சல்லாம் எதுவுமே கிடையாது இப்போ கண்ணை நம்ம ரொட்டேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா மேலே நமல பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் கல்லு மாதிரி குத்திகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் குத்திட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது எதுவுமே இல்லை எதுவுமே கிடையாது சூப்பர் சூப்பர் இப்போ இந்த தையலுதை விட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கண் பார்வை கம்மியா இருந்துச்சு கண் பார்வை தெரியாதா நம்ம தெரியாத அளவுக்கு தெரியாத அளவுக்கு நான் இருந்துச்சேன்னு சொன்னீங்களே அது இப்போ நல்லா தெரியுதுன்ற போது நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க என்ன சொல்றது ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட சந்தோஷம் அவ்வளவு வராது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம இவ்வளவு லேசர் பண்ணோம் கோயம்புத்தூர் போய் பார்த்துட்டேன் பெங்களூர் போய் பார்த்தேன் அங்கங்க போய் பார்த்துட்டு என்னடா இந்த சின்ன வயசுலயே இவ்வளோ குறைபாடாக வந்துச்சு கடவுள் நமக்கு இவ்வளோ பெரிய மிகப்பெரிய தண்டனை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய கஷ்டப்பட்டேன் என்னடா இந்த சின்ன வயசுலயே இவ்வளோ குறைபாடா அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்து இந்த தைலத்தை நம்ம தைரியமாக வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அப்பாவுக்கே குணமாயிடுச்சு நாம் வாங்கி யூஸ் பண்ணால் என்னன்னு சொல்லிட்டு இந்த தைலத்துக்கு நான் மிக மிக நன்றி சொல்கிறேன் நன்றி சொல்கிறேன் நன்றி சொல்கிறேன் நேரில் பார்த்தீங்கன்னா இது கண்ணில் எப்படி விடுறதுன்னு கேட்குறீங்க அதை கண்ணில் விட்டு எப்படி ஆக்டுவேட் பண்ணுறது அதை காலையில் ஒரு டைம் சாய்ந்தரம் ஒரு டைம் ஏன் ஒன்றுன்றதே டாக்டர் உங்களுக்கு விட்டு இவருக்கு விட்டு அதை எக்ஸ்டன் பண்ணுறதையும் பாருங்கள் இவருடைய கண்ணை வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை பகுதி ஐயா அந்த பக்கம் பாருங்கள் பார்க்கும்போது லேஸ்ட்டாக அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து நல்லா குறைஞ்சி வந்து பார்க்கலாம் இந்த பக்கம் பாருங்க பாருங்கள் இந்த பக்கம் சும்மா அவருக்கு லைட்டாக ஒரு இன்ஃப்ளமேஷன் இருக்குது இந்த கண்ணு பாருங்கள் நல்லாயிருக்கு அந்த மாதிரி இல்லை ஸோ ஒரு இன்ஃப்ளமேஷன் வந்து எப்படி ஒரு மெடிசன் வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு குறையுது அப்படின்ற சொல்லி இதில் பார்க்கலாம் இந்த மருந்து இப்போ எப்படி விடணும் அப்படின்னு நிறைய பேர் சந்தேகம் வந்து இருக்குது உங்களை சாஞ்சிக்கிங்க இந்த மாதிரி கண்ணை வந்து நீ வந்து இந்த அடிப்பகுதியில் ஒரு ட்ராப் அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ட்ராப் ஐயோ க்ளா க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடணும் க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த வர்ம புள்ளிகள் வந்து இந்த போன் பகுதி இந்த போன் பகுதியில் மட்டும் இருக்கும் இந்த பாருங்கள் இந்த புறவும் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல ஒரு புள்ளி இருக்குது இப்படி வந்தீங்கன்னா நடுவில் ஒரு டிப்ரெஷன் வந்து கிரியேட் ஆகும் பள்ளமாக இருக்கும் அங்கே ஒரு புள்ளி அப்புறம் இந்த கார்னில் ஒரு அழுத்தம் அதுக்கப்புறம் திரும்ப இங்கே ஒரு அழுத்தம் அதேமாதிரி இப்படி வந்து இந்த மூக்கில் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு அழுத்தம் இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு மூன்று முறை இந்த மாதிரி நீங்கள் வந்து மசாஜ் மூன்று முதல் ஆறு முறை வந்து நீங்கள் செய்யலாம் இது வைஸும் செய்யலாம் இப்படி ஆன்டி கிளாக் வைஸும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம் உங்கள் கையாலேயே நீங்கள் செஞ்சுக்கலாம் யாராவது வீட்டில் வந்து ஹெல்ப் பண்ணாங்கனாலும் மிக சிறப்பு ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ணணும் இது கண் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஐ ரொட்டேஷன் எக்ஸசைசஸஸஸும் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க இந்த ஐ ரொட்டேஷன் எக்ஸசைஸும் நீங்கள் வந்து பண்ணணும் கண்ணு வந்து பத்து முறை திறந்தொறந்து மூடணும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து இது நல்லா வந்து ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும் கண்ணில் இருக்கக்கூடிய எரிச்சல் வந்து போகும் கண் வந்து குளிர்ச்சி ஆகும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கண் பார்வை வந்து மேம்படும் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க இப்போது இவருக்கு அல்சர் இருந்தது வலி இருந்தது அதையும் கேட்கலாம் ஐயா உங்களுக்கு அல்சர் இருந்துச்சு இல்லையா ஆமாம் இது எத்தனை டாக்டர்கிட்ட போய் பார்த்தீங்க என்ன சொன்னாங்க நிறைய டாக்டர்கிட்ட போ பார்க்குவேன் மாத்திரை கொடுப்பாங்க டானைக்கு எடுத்துக்கோண்டுவாங்க காலையில் ஒரு மாத்திரை போடுவேன் மறுபடியும் டானிக் சாப்பிடுவேன் சாப்பிட்டு பின்னாடி டானிக் சாப்பிடுவேன் மறுபடியும் சாயந்தரம் அதே மாதிரி மாத்திரை எடுத்துப்பேன் அப்பயும் பாத்தீங்கன்னாக்க அந்த வாய்ஸ் ஸ்மெல் வரும் அப்புறம் பாத்தீங்கன்னா கைகள் வலி உடம்பு வலி இதெல்லாமே வந்துட்டே இருக்கும் இது நானும் நிறைய மருந்து மாத்திர சாப்பிட்டு சாப்பிட்டு சளிச்சு போச்சு இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ மருந்து மாத்திரை எவ்வளவு சாப்பிட்றது அப்படின்றதுனால வந்து நம்ம பக்கத்தில் வந்து இது மாதிரி வந்து சித்த மரத்தில் ஒரு மருந்து கொடுக்குறாங்க நீங்கள் கந்திக்குப்பம் போய் பாருங்கள் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு என்னென்னு சொல்லுங்க அப்படின்னாங்க சரி அவங்க வாங்கின அந்த யூஸ் பண்ணாங்க அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டானிக் ரெண்டு மூடி மட்டும் வாங்கி குடித்தேன் ரெண்டு டம்ளர் வாங்கி குடித்தேன் அந்த இதில் மூடி வாங்கி குடிச்சிட்டு ஃபர்ஸ்ட்டில் கசப்பாக இருந்தது அதுக்கப்புறம் என்னடா இவ்வளோ கசப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்களாம் சாப்பிட்டு நல்லா எழுதிங்களே நாமளும் அவங்க கிட்ட வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாள் சாப்பிட்டேன் அப்புறம் நம்ம உடல்ல இருக்கிற வேர்வு துளி பூராமே வந்து பாத்தீங்கன்னா அந்த இது டானிக்க சாப்பிடும் போது அந்த பூராமையே வேர்வெளியே வெளியே வந்துருது அந்த ஸ்மெல் எல்லாமே வெளியே வந்துருது தெரியுது தெரியுது அந்த வேர்வெல்லாம் வந்துச்சுனாக்க உடம்பு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமா இருக்கு அதே போல பாத்தீங்கன்னா வாய்ஸ்மெல்லும் சுத்தமா இல்ல வேர்வை ஸ்மெல்லும் முக்கா திட்டம் அப்படியே குறைஞ்சிருது ஓஹோ ஹோஹோ இப்போ அல்சருக்கு நம்ம மாத்திரை எவ்வளோ எடுத்துக்கிறோம் ஆனால் வந்து இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன மாத்திரை கொடுக்குறாங்க அப்புறம் டானிக் கொடுக்குறாங்க அதை சாப்பிட்டிங்கனாவே இப்போ நம்ம இப்போ இது வாய் கூப்பிடிக்கோங்க இல்லையா அந்த வாய் கூப்பிளிக்கிறத கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு மாத்திரை சாப்பிட்டீங்களா ஒரு வாரத்துக்கான அந்த வாய் வாய்ஸ் மெல்லு வரதில்லை அந்த அளவுக்கு நல்ல நல்ல எஃபெக்ட்டாக இருக்குது ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னால் நாம் வந்து நான் செய்கிற வேலை வந்து டெஸ்ட் வேலை நான் வந்து பெயிண்ட் அடிக்க போகிறது அதுக்கப்புறம் காரை வேலை செய்ய போகிறது இதை வேறெல்லாம் வேலை செய்வேன் கரெக்டாக டைம் நெடுத்து சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க அது சரியான வந்து ஜீன்ற சக்தி ஆகாது சரி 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 அது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சு அரிசில எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்புறம் வந்து செவன்அப் வாங்கின்னு வந்து கொடுப்பாங்க இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க அப்போ நம்ம கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஓகே ஓகே ஆனா இந்த இது மருந்து சாப்பிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கு சூப்பர் சூப்பர் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கு இந்த நெஞ்சு எரிச்சலில் இது எதுவும் இல்லை இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்டது ஒன்று ஜென்ற சக்தி ஆகாது அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நெஞ்சு எரிசல் எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படியே ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி இருக்கும் கைகள்லாம் சோர்ந்து போகிற மாதிரி இருக்கும் அது மாதிரிலாம் இருக்கும் ஆனால் இந்த இது சாப்பிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு சூப்பரங்கய்யா சூப்பரங்கய்யா இப்போ நேர்கள் பார்த்துட்டு இருக்காங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து பெரிய வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்காணி போட்டுக்கிறாங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டு இந்த அல்சர் குணமாகல உடம்பெல்லாம் வலிக்குது அல்சர்னால உடம்பெல்லாம் அசதி சூறு டைனஸாக இருக்குன்றாங்க அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரும்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து நல்ல நம்பிக்கையோட வாங்கி சாப்பிடணும் நானே வந்து நம்பிக்கை இல்லாம தான் பக்கத்துல யூஸ் பண்றாங்களே அவங்க கிட்ட இருந்தான் நான் வாங்கி சாப்பிட்டேன் ஃபர்ஸ்ட்ல பாத்தீங்கன்னா இவங்களாம் சாப்பிட்டு நல்ல புஸ்தி மாதிரி இருக்காங்களே நாமளும் வந்து வாங்கி சாப்பிடலாமே நல்ல ஆரோக்கியமா இருக்கலாம்னு சொல்லிட்டு இது பண்ணேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் நம்ம அதை கண்டினியூ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா தெரியுது அது நம்ம சில பேர் என்ன பண்றாங்கன்னா ஒரு வாரம் வாங்கி சாப்பிட்றாங்க அதுக்கப்புறம் ஐயோ இது நமக்கு சரிப்பட்டு வராதாட்டேங்குது நம்ம உடனே மருந்து மாத்திரைக்கு போகலான்னு நினைக்கிறாங்க இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படி இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் சரியாகும் ஓகே சரியாகும் அதே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புல இருக்கிற அதாவது எங்கேயாச்சும் இந்த ஜெவவு வலிக்கிறது இந்த கை கால் வலிக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கரெக்டாக நம்ம சாப்பிட்டு வந்தாங்கன்னாவே கரெக்டாக அந்த கை கால் வலியெல்லாம் குறையுது உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கு எந்த சாப்பாடு எடுத்துக்கிட்டாலும் நல்ல ஜென்டர் சக்தி ஆகுது சூப்பர் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேர்வை ஸ்மெல் அந்த மருந்து சாப்பிட்ட எல்லா கைகளும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கு ஓகே எந்த ஒரு குறைபாடும் இல்லை நான் இவ்வளோ வேலை செஞ்சு எனக்கு இவ்வளோ நல்லா இருக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டோட ஜாலியாக சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க இன்னும் ஒன்றும் சூப்பராக இருக்கும் ஒன்றும் சூப்பராக சூப்பராக இருக்கும் டாக்டர் வணக்கம் டாக்டர் வணக்கம் டாக்டர் இப்போ பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய டீம் படித்த பட்டதாரி மாற்றமும் உங்களுடைய டீம் பார்த்தீங்கன்னா இவருடைய ட்ரீட் இவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க போன முறை பார்த்தீங்கன்னாக்கண்ணு சார்ந்த பிரச்சனைக்கு இவருடைய தந்தையார் இவர் வந்திருந்தாங்க நல்ல குணமாச்சு அப்படின்னு சொன்னாங்க இப்பவும் அவருக்கு லைட்டாக அந்த போகும்போது அந்த கண்ணில் கோடு கூட கோடு கூட அந்த இம்ப்ளமேஷன் நிறையா இருந்தது அதையும் சரியாயிடும் போங்க அப்படின்னு தான் சொன்னீங்க இப்போ அதையும் சரி பண்ணியிருக்கீங்க அதே மாதிரி இவருக்கு அல்சர் சிவியர் அல்சர் இருந்தது கிரானிக் டிசீஸாக இருந்தது அந்த எண்டோஸ்கோப் ரிப்போர்ட்டும் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அது புண்கள் நிறைய இருந்தது அப்படின்லாம் எல்லாம் சொல்லியிருந்தீங்க அதுக்கும் மருந்து கொடுத்த போது கண்டிப்பா நல்லாட்டோம் சார் நான் வந்து வீடியோ கொடுக்க சொன்னாரு அதே மாதிரி வந்திருக்காரு இப்போ அந்த அல்சர் சார்ந்த பிரச்சனைகளால அவருக்கு அசதி சோறு வந்ததுனால கை கால் வலி வந்துச்சா இல்லை எப்படி நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அதுவும் சரியா இருக்கு இப்போ கண் சார்ந்த பிரச்சனை சரியா இருக்கு கண் சார்ந்த பிரச்சனைக்கு ஆண்டவர் தாயிலும் கொடுத்துருக்கீங்க ஆண்டவர் தாயிலும் போய் கண்ணுலையும் மட்டும் வேலை செய்யல கல்லீர்லையும் வேலை செஞ்சுக்கிறது குடல்லையும் வேலை செஞ்சது இது எப்படி சாத்தியம் அல்சருக்கு என்னென்ன கொடுத்தீங்க கண்ணுக்கு என்னென்ன கொடுத்தீங்க ஐயா இப்போ ஆக்சுவலாக இவர் வரும்போது இவருக்கு இருந்த கண்டிஷன் என்னன்னு சொல்றீங்க கேட்டிங்கன்னா கண்ணில் வந்து இன்ஃப்ளமேஷன் எதிராக இருந்துச்சுன்னா வெயிலில் வேலை செய்கிறார் அதிகமாக டஸ்ட்டு வேலை செய்கிறார் நிறைய தூசி திரும்ப கண்ணில் வந்து படுது ஓகே ஓகே ஸோ அது போயிட்டு என்ன பண்ணுதுன்னா அந்த கண்ணில் இருக்கக்கூடிய இடத்த வந்து நிறைய கோடை மாதிரி கிரியேட் பண்ணிடுது ஸோ அது என்ன இன்ஜுரி ஆகுது அந்த டஸ்ட்டு இந்த அணு துகள்கள் அவ்வளோ அது ஏதோ ஒரு வேகத்தில் இப்படி கண்ணை போட்டு ஓகே ஓகே ஸோ அதனால் அந்த ப்ராப்ளம் அதாவது வெயில் அதிகமாக வேலை செய்கிறதுனால அந்த பெட்ரீஜியம்னு ஒரு கண்டிஷன் வந்து கண்ணில் வருது அந்த லேசாக வெள்ளை பகுதியில் இருக்கக்கூடிய சதை வந்து லேட்டாக வளருதுன்னு சொல்லுவாங்க இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கும் இன்ஃப்ளமேஷனாக லேசான ஒரு வீக்கம் இவருக்கு கண் உறுத்தலும் இருந்தது இப்போ கண் அதிகமாக டஸ்ட்டு ஒர்க் போவோம் டஸ்ட்டில் ஒர்க் பண்ணால இவரு கண்ணில் வந்து அந்த போல கட்டுது ஆளுக்கு காலையில் கண்ணு வந்து தொடக்க முடியாது தண்ணி வச்சு கொஞ்சம் அப்புறம் தொடச்சி எடுப்பேன்னு சொல்லி சொன்னார் இப்படி ஆமாம் தொடச்சி எடுக்குது ஸோ இவருக்கு ஆல்ரெடி வந்து இந்த டைஜஸ்ட் கம்ப்ளீட் சரியான நேரத்தில் உணவுகளை வந்து எடுக்காதனால இவருக்கு வந்து டைஜஸ்டிவ் அதே மாதிரி இவர் இருக்கக்கூடிய ஃபுட்டு நிறைய வெளியில் இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து எடுத்துருக்காரு ப்ராசஸ்ட் ஃபுட் எடுக்கும்போதுனா இவருக்கு லிவர் வந்து டிஸ்டர்பாக இருக்கு லிவருக்கும் கண்ணுக்கும் வந்து சம்பந்தம் இருக்குது நம்ம தமிழ் மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க இன்னும் சைனீஸ் ட்ரெடிஷன் மெடிசன்லையும் சொல்லியிருக்காங்க பஞ்சபூத தேரின்னு சொல்லுவாங்க ஃபைவ் எலிமெண்ட் தேரி பஞ்சபூதங்களோட இயக்கத்துக்கும் நம்மளோட உடம்புல கூடிய உறுப்புகளுக்கும் அதோட செயல்பாடுகளுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் ஜாண்டிஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா கை கையில் இருக்கக்கூடிய நகங்களையும் கண்ணிய வச்சுதான் பாதிக்கப்பட்டிருக்கு அப்போ கல்லீர்களுக்கும் கண்ணுக்கு வந்து சம்பந்தம் இருக்கு அப்ப கல்லீரல் எந்த பிரச்சனையும் ஏற்பட்டாலும் கண்களையும் பாதிக்கும் சோ எக்ஸ்டர்னலா மட்டும் பாதிப்பு ஏற்படாம உள்ள இருக்குது அதனால என்ன ஒரு இருக்கு ஒரு கம்ப்ளைண்ட்ரோன் இவருக்கு வந்து எது கழிக்கிறது சரியாக ஜீரணம் ஆகும் இருக்குதுங்களா ஆமாம் ஆமாம் நம்ம வந்து ரிஃப்ளெக்ஸ் ஓகே இப்போ நான் நல்லா சாப்பிட முடியுது சாப்பிட்றாரு சாப்பிட்றதுக்கப்புறம் கொஞ்சம் கச்சு அது சொல்கிறாரு ஆமாம் அதை நோட் பண்ணேன் நோட் பண்ணி நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிங்க கூட நீங்கள் இந்த உணவுலாம் கொஞ்சம் மாற்றங்கள் சொல்லியிருந்தீங்க சொல்லி சார் மசாலா ஐட்டம்லாம் வந்து தவிர்க்க சொன்னீங்க அதே மாதிரி சொன்ன விஷயத்தெலாம் அவர் ஃபாலோ பண்ணார் நம்ம மருத்துவர்களையும் அணுகி அவங்க என்ன டயக்னோஸ் பண்ணாங்க அப்படின்னா இவருக்கு லிவர் ஃபங்க்ஷன் கம்மி ஃபேட்டி லிவர் இந்த மாதிரி சின்ன வயசு நல்லா சாப்பிட்ருக்கு நல்லா வேலை செய்யறது நல்லா சாப்பிட்டு பண்ணுறது நல்ல மெட்டானுக்கு என்ன சாப்பிட்ருக்கு இப்போது அந்த ஃபேட்டி லிவரும் ஒரு கண்டிஷன் இவருக்கு கேர்டு கம்ப்ளைண்ட்டு அதாவது என்ன எரோஷன்ஸ் இருந்ததுன்னு ரிப்போர்ட் வந்து ஓகே ஓகே அதாவது உணவு குழாயிலையும் மற்றும் வயிற்று பகுதியிலேயும் வந்து எரோஷன்ஸ் எல்லாம் தேஞ்சி போயிடுச்சு அதாவது இவர் சாப்பிடக்கூடிய உணவு வந்து இது மியூக்கஸ் வந்து இல்லை ட்ரையாகவே சாப்பிடு பரோட்டா சாப்பிட்றதுக்கு அதை சொல்கிறாரு இல்லைங்களா வெளில போனால் என்ன வாங்கி கொடுதெல்லாம் சாப்பிட்றது சாப்பிடணும் ஆமாம் அசுரி கேட்கும் நான் வந்து இந்த ஏரிட் ட்ரிங்க்ஸு இந்த மாதிரியான பொருட்களை வந்து நம்ம சோடாக்கள் கலர் சோடாக்கள் சோடாக்கெல்லாம் சொன்னார் அதனால் என்ன ஆகிடுச்சின்னா மியூக்கஸ் வயிற்றுக்குள்ளும் இல்லை நெய்ப்பு தன்மை உள்ள உணவுகளை வந்து சாப்பிட சாப்பிட சொல்லி நீங்கள் அறிவுரை கொடுத்தீங்க அந்த மாதிரி ஒரு நெய்யெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாரு வெண்டக்காய் பீன்ஸ் இந்த மாதிரி சாப்பிடும்போது நெய்ப்பு தன்மை மியூக்கஸ் கொஞ்சம் ஃபார்மேஷன் இருக்குது ஸோ இதனால் வந்து அவருக்கு நல்லா வந்து ஒரு டைஜஷன் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது ஸோ இந்த புண்களை வந்து ஆற்றுவதற்கும் மருந்து மற்றும் லிவரை வந்து சாந்தப்படுத்துவதற்கு லிவரை வந்து சரி பண்ணுறதுக்கும் மருந்து கொடுத்தோம் அப்போ அது ரெண்டுமே செய்யும் என்னன்னா அசிமுலேஷன் அதாவது சாப்பிடக்கூடிய உணவு வந்து நல்ல டைஜஷன் ஆச்சு அப்போ தேவையான சத்துக்கள் உணவு முறை மாற்றங்கள் வந்து நீங்கள் கொடுத்த உணவு மாற்றங்களை ஃபாலோ பண்ணும்போது விட்டமின் ஏ ரிச் ஃபுட்ஸ் வந்து எடுக்க சொன்னோம் நமக்கு புரியலங்கன்னா சிகப்போ மஞ்சளாக இருக்கிறது எல்லாம் சாப்பிடுங்க ஆரஞ்சாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் அறிவுரை கொடுத்தீங்க பழங்களை எப்படி சாப்பிட்ணும் மென்று சாப்பிட சொல்லிங்க அதே மாதிரி சில அரிசி வகைகளை வந்து சொன்னீங்க அவருடைய தினமும் உடல் உழைப்பை சார்ந்த ஆனால் வேலையை செய்யக்கூடியவர் உடல் உழைப்பை மட்டும் நம்பி செய்யக்கூடிய வேலையை செய்கிறதுனால இப்போ நீங்கள் சொன்னிருந்தீங்க இந்த மாதிரி கருங்குருவை இந்த மாதிரிலாம் வந்து எடுக்க சொல்லியிருந்தீங்க ஸோ அந்த உணவுகளை அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ண நம்ம சொன்ன மாதிரி ஒரு தினமும் ஒரு காய் ஒரு பழம் இந்த மாதிரி கலர் சொல்லுது ரெட்டு எல்லோ ஆரஞ்சு இந்த மாதிரி உணவுகளை வந்து எடுத்துக்கிட்டாரு கொடுத்த ஹைட்ராப்ஸ் வந்து வேலை செய்யும் இந்த ஹைட்ராப்ஸில் முக்கியமாக என்ன இருக்குன்னா கரிசாலை வந்து இருக்குது கரிசாலை ஓகே வெள்ளை கறசாலையை நம்ம சேர்த்துருக்கோம் வெள்ளை கரிசாலை வந்து குளிர்ச்சி மட்டும் கொடுக்கும்போது இல்லாமல் வேலை செய்யும் இறைப்பைக்கு வேலை செய்யும் பெருங்குடல் வேலை செய்யும் எல்லாத்துலேயும் வேலை செய்யும் ஒரு மருந்து ஓகே ஓகே இது இந்த முக்கியமான இந்த மருந்து இருக்கிறதுனால அவர் கண்ணுக்கு வந்து லூப்ரிகேஷன் நம்ம ஆயில் பேஸ்ட் தான் கொடுக்குறோம் ஸோ அது கொடுக்கும்போது இது ஒரு கண்ணுக்கு வந்து நல்ல லூப்ரிகேஷன் வந்து கிடச்சிது கண் பார்வை வந்து மேம்பட்டுச்சு சொன்ன மெத்தட்ஸ் அந்த பயிற்சிகள் சொல்லியிருந்தோம் அதையும் ஃபாலோ பண்ணேன் ஸோ இவருக்கு லிவரையும் ட்ரீட் பண்ணி கண்ணையும் வந்து எக்ஸ்டர்னலாக வந்து ட்ரீட் பண்ணி உணவு முறை மாற்றங்களை வந்து கொடுத்ததுனால இவருக்கு வந்து இப்போ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து சாப்பிடக்கூடிய உணவு இருக்கிற சத்துக்கள் உணவு நல்லா அப்சர்வ் ஆச்சு ம் ஏற்றுக்குச்சு ஏற்றுக்குச்சு ஸோ இது எல்லாமே சேர்ந்து நடந்ததுனால தான் இந்த ரிசல்ட் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு சூப்பர் ட்ரென் குட் நேரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க அதாவது உங்களுக்கும் கண் கண் சார்ந்தால் பிரச்சனை இருக்குது கெட்ட பார்வையாக இருக்கலாம் தூர பார்வையாக இருக்கலாம் கண்ணில் குளுக்காம இருக்கலாம் ப்ரெஷராக இருக்கலாம் கேட்ராக் குழந்திருக்கலாம் ரெட்டினோபதியாக பதியாக இருக்கலாம் மாலைக்கை நோயாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் சரி கண்ணில் ஒரு இம்ப்ளமேஷன் இருக்கலாம் இல்லை ரெட்டாக இருக்கலாம் கண் திறக்க முடியாமல் இருக்கலாம் கண் எரிச்சலாக இருக்கலாம் இது எல்லாத்துக்குமே இவர்கிட்ட இருக்கிற இந்த ஆண்டவர் தைலம் உங்களுக்கு அனைவரும் காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறோம் இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டவர் தைலம் இந்த ஆண்டவர் தைலம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும் இது கண்ணுக்கு மட்டும் இல்லை கண்ணுக்கு வெட்டிங்களா அப்படின்னா கல்லீரலுக்கும் வேலை செய்யும் ஏன்னா ஐயா சொன்ன மாதிரி இதில் கருசாலையும் இருக்குது அப்போது கண்ணில் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நாடி பிடிச்சி பார்ப்பாங்க அதே மாதிரி கல்லீரில் பிரச்சனைனா நெகத்தையும் பார்ப்பாங்க நாக்கையும் பார்ப்பாங்க கண்ணையும் பார்ப்பாங்க கண்ணில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கா இல்லைன்னு அப்போ கல்லீரலுக்கும் கண்ணுக்கும் சம்மதம் இருக்குது நுரையீரலுக்கும் கிட்னிக்கும் சம்மதம் இருக்குது நம்முடைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க சித்த மருத்துவத்தில் நிறைய நம்ம நாடி பிடிச்சதை பார்ப்போம் இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா கண் கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது உங்களுக்கும் ஒரு வேலை அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருந்தால் நிச்சயமாகவே நீங்கள் போய் பார்க்குற கண் மருத்துவரை நிச்சயமாய் போய் பாருங்கள் அவர் கொடுக்குற மருந்து மாத்திரைகளை பயன்படுத்துங்கள் அவர் கொடுக்குற ஹைட்ராப்பை பயன்படுத்துங்க ஒருவேளை சித்தா யுனானி ஆயுர்வேதா ஓமியோபதியில் நீங்கள் மருந்துகள் மாத்திரைகள் எடுக்கிறீங்க மருத்துவம் பாருங்கள் அதையெல்லாம் பாருங்கள் பா எல்லாத்தையும் பாருங்கள் ஒருவேளை அங்கெல்லாம் பெருசாக ரிசல்ட் இல்லை ஒரு டைம் இங்கே எங்கேயாவது ட்ரை பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக கீழே போகிற நம்பர் கால் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களா தான் நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்பட்றேன் இது மட்டும் இல்லைங்க கிட்னி ஃபெயிலரான பிஃபோர் ஆப்டர் ரிப்போர்ட்டோட நம்ம டெஸ்ட் பண்ணி வீடியோ நிறைய போட்டிருப்போம் இஜிஎஃப்ஆர் நார்மலான ரிப்போர்ட் பிஃபோர் ஆப்டர் போட்டிருப்போம் சுகர் ஹெச்பிஏ வந்துச்சு நார்மலான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட நிறைய டெஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம் அதே மாதிரி கல்லீரல் பிரச்சனை சரியானது ஹார்ட் பிளாக்ஸ் சரியானது பித்தப்பைக்கல் சரியானது அதே மாதிரி கர்ப்பப்பை நீர் கட்டி நாற்கட்டி சரியானது தைராய்டு சரியானது இப்படி ஸ்ட்ரோக் சரியானது இப்படி எல்லாமே பிஃபோர் ஆப்டர் ரிப்போர்ட் நிறைய நம்ம போட்டிருக்கோம் அதே மாதிரி கெட்ட கொலஸ்ட்ரால் இந்த டிஜில் அதிகமாகி நார்மலான ரிப்போர்ட் நிறைய டெஸ்ட் பண்ணி ஏன் போடுறோம் அப்படின்னா சித்த மருத்துவத்தில் இதெல்லாம் சாத்தியன்றதுனால பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட நம்ம மருத்துவரை வச்சு போடுறோம் காரணம் சித்த மிக சிறந்த மருத்துவங்கள் எல்லாம் இருக்கு சித்த மருத்துவம் ஒரு உயிர்காக்கும் மருத்துவம் நிச்சயமாக பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா அவளுங்க மீண்டும் மீண்டும் ஒரு அறிவாப்பதை சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்